ஒரு சோர்வு இருக்குது, ஒரு உடல் ரொம்ப சோர்வாக இருக்குது, களைப்பாக இருக்குது அப்படின்னா அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் சரியாக போயிடும் அப்படின்னு நினச்சிட்டு ஓடக்கூடாது. உடல் சோர்வை சொல்லும், நம்மக்கிட்ட பல வகையில் சொல்லும். எங்கேயாவது கொஞ்சம் உட்காந்துக்கணும், எங்கேயாவது கொஞ்சம் ஆயாசமாக இருக்குது, கொஞ்சம் சாய்ந்து கொள்ள வேண்டும், 2 நாட்கள் ஓய்வெடுக்க வேண்டும் அப்படின்னு உடல் உங்களிடம் பேசினா அந்த மொழியை விட்டு விடக்கூடாது. ஏனென்றால் பல மிகப்பெரிய நோய்கள் சோர்வு ஒன்றைத்தான் முதல்ல சொல்லும். ஒரு சாதாரண இரத்த சோகை, அனீமியா, இன்றைக்கு தமிழகத்தில், இன்றைக்கி நம்ம நாட்டு முழுக்கவே எவ்வளோ வளர்ந்துருக்கணும், எவ்வளோ விஷயங்கள் செஞ்சுருக்கோம். ஆனால் இன்றைக்கும் 40% இங்கே இருக்க பெண்கள் இவ்வளோ பேர் இருக்காங்க. உறுதியாக சொல்ல முடியும், இங்கே இருக்கிறதுல 50% பெண்களுக்கு இரத்த சோகை இருக்கும். டெஸ்டெல்லாம் பண்ணலை, என்ன சார் இப்படி சொல்கிறீங்கன்னா புள்ளி விவரம் அப்படி தான் சொல்லுது. 40% பெண்கள் இரத்த சோகையில் இருக்காங்க. இரத்த சோகைன்னு என்ன பண்ணிட போகுது, என்ன செஞ்சிட போகுதுன்னு தோணும். லைட்டாக டயர்டாக இருக்குமா, ஒன்றும் இல்லையே அப்படின்னு தோணும். நல்லா புரிந்து கொள்ளணும். நாம் சுவாசிக்கிற காற்றை, நம்ம ஆக்சிஜனை நம்ம உடம்பு முழுக்க எடுத்து செல்வது ஹீம். அந்த இரும்பு சத்து தான் நுரையீரலை நம்ம சுவாசிக்கும் போது பிராணவாயுவை எடுத்து உடம்போட எல்லா உறுப்புகளும் கொண்டு போகுது. அது பாதி தான் இருக்குன்னு வச்சுக்கோங்க. அப்போ சஃபிஷியண்ட்டாக இருக்குமா? போதுமான அளவுக்கு ஆக்சிஜன் நம்ம உடம்புக்குள்ளே போகாது. அப்போ உடலில் உள்ள எல்லா விலங்குகளும் எல்லா செல்களும் சோர்வோடு இருக்கும். அந்த சோர்வில் பல்வேறு அந்த இன்ஃப்ளமேஷன் சொல்லக்கூடிய உடல் அழற்சி ஏற்படும். கட்டுக்கிடங்காத உடல் அழற்சியில் தான் புற்றுநோய்கள் வரைக்கும் துவங்குது. ரொம்ப சாதாரணமாக அனிமியா தானே நினைப்போம், அது வேறு ஏதாவது பெரிய நோயை கொண்டு வந்து விடும். எங்களுடைய மருத்துவமனையில் நிறைய நேரம் உன்னிப்பாக கவனிக்கிறேன். நல்ல வேலை செய்து கொண்டிருப்பவருக்கு திடீரென புற்றுநோயின்னு வரும்போது நான் திரும்ப திரும்ப கேட்பேன், உங்களுக்கு எதுவும் சிம்டம் இல்லையா, ஏன் இப்படி திடீர்னு ஒரு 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 60 வயதான ஒரு அப்போ தான் ரிட்டையர்டாக இருக்கார். ரிட்டையர்டாகி 3 மாதம் என்னமா இருக்கு, ஒரு மேலெல்லாம் வலி, உடம்பு சோர்வு, அப்படி இப்படின்னு களைப்பு களைப்புன்னு இருக்கிறாங்க. அவருக்கு நிறைய சளி. அவர் வந்து வேலை பார்த்து கொண்டிருக்க காலத்தில் நிறைய புகை பிடித்திருக்கிறார். புகை, சளி, இருமல் என்று எங்கிட்ட நோயாளியாக வராங்க. அதை நான் கேட்டுக்கிட்டே எனக்கு மனசில் வந்து அவருக்கு நுரையீரலில் சிஓபிடின்னு சொல்லக்கூடிய ஒரு chronic obstructive pulmonary disease diagnose பண்ணி அந்த சளிக்கான வைத்தியத்துக்கு மருந்து கொடுத்துட்டு 15-20 நாள் பார்க்குறேன், குறையலை. என்னுடைய மூத்த மருத்துவர் நுரையீரல் மருத்துவர், அவருக்கு அனுப்பிச்சு ஏதாவது தானே அவரும் பார்த்துட்டு இது கொஞ்சம் லாங் டேர்மாக சரியாகக்கூடாது, எதுக்கும் டிபிலாம் இருக்கான்னு செக் பண்ணிக்கிறோன்னு அவர் டிபிலாம் பார்க்குறாரு. ஏன்னா புகைச்சிருக்காரு அதனால் இருக்கான்னு பார்க்குறாரு. அதுவும் ஒன்றுமே எவிடன்ஸ் கிடைக்க மாட்டேங்குது. திடீரென முதுகில் வலி முதுகில் வலின்னு சொல்லிட்டு இருக்காரு. அப்போ நான்லாம் இது வயசானா அப்படி அவர் அழைச்சிருக்காரு. நிறைய ஊர்தி ஓட்டுநராக பணியாற்றியவர், ரொம்ப நேரம் வண்டி ஓட்டியிருப்பார், உட்கார்ந்துருப்பார், அதில் ஏற்படக்கூடிய முதுகு அழற்சி என்று சொன்னோம். அந்த மூத்த மருத்துவர் வந்து எதுக்கும் ஒரு எக்ஸ்ரே எடுத்து பார்ப்போம்னு எடுத்து பார்த்தா D11 dorsal வெற்றிபுராவுடைய 11th வெற்றிபுரா உடஞ்சிருக்கு. ஒரு இதுவும் தெரியாமல் அடி வாங்காமல் முதுகுத்தண்டினுடைய எலும்பு உடைந்திருக்கிறது. வெட்ஜ் கம்ப்ரஷன் ஃப்ராக்சர் அப்படிம்பாங்க ஆங்கிலத்தில்.
உடைஞ்சிருக்குன்னு அவருக்கு சந்தேகம். அவர் எனக்கு கூப்பிட்டு ஃபோனில் கூப்பிட்றாரு, டாக்டர் நீங்கள் அனுப்பிச்சவருக்கு வந்து வெட்ஜ் ஃப்ராக்சர் இருக்குது, நான் பார்த்தேன், சும்மா தற்செயலாக பார்த்தேன் wedge fracture, I am doubting some other disease அப்படின்னாரு. என்ன சார் மயலோமாவாக இருக்குமான்னு டவுட் பண்ணுறீங்களான்னு? ஆமாப்பா, கரெக்டாக பிடிச்சிட்டு அதாக தான் இருக்கும், டவுட்டாக இருக்குன்னு மடமடன்னாரு. உடனே ராஜீவ்காந்தி மருத்துவமனைக்கு அனுப்புகிறோம். அங்கே உள்ள மூத்த மருத்துவர்கள், சென்னையில் உள்ள மருத்துவர் பார்க்குறோம். மடமடன் எல்லா ஆய்வும் செய்து பார்த்தால் கடைசியில் அவருக்கு ஒரு புற்றுநோய், மயலோமா, மல்டிபிள் மயலோமான்னு சொல்லக்கூடிய ஒரு நோய். ஆடி போய்விட்டது மொத்த குடும்பம். இப்போ தான் ரிட்டையர்ட் ஆகி இப்போ தான் நிம்மதியாக இருக்கலாம்னு நினைக்கிறப்ப இன்னும் ஓராண்டுக்கு அவருக்கு சிகிச்சை வேணும். எங்கேயோ சளி, எங்கேயோ இருமல், அவருடைய புகை காரணமாக இருந்திருக்கலாம், தெரியாது. 20 வருஷத்துக்கு கழித்து இந்த நோய் வந்திருக்கலாம். என்ன ஒன்று சொல்ல வரேன்னா, தொடர்ந்து ஒரு வருடமாக சோர்வு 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 என்று சொல்லியிருக்கார் அவர். டயர்டாக இருக்குது, டயர்டாக இருக்குது. ஆனால் ஒரு சோதனையும் செய்யலை, மருத்துவரை பார்க்கல. அவருடைய குடும்ப சூழலும் அப்படி, பல வேலைகளில் ஓடிக்கொண்டே இருக்கிறவர். கடைசியில் பார்த்தா மல்டிபிள் மயலோமால வந்து நிற்குது. களைப்பாக இருக்குது, சோர்வாக இருக்குது, உடல் அயற்சியாக இருக்குன்னா உங்களுடைய குடும்ப மருத்துவரை போய் பாருங்கள். நமக்கெல்லாம் ஒரு குடும்ப மருத்துவர் வேணும். குடும்ப மருத்துவர்னு ஒருத்தரே தொலைச்சிட்டோம். எல்லாருக்குள்ளேயும் google மருத்துவர் தான் இருக்காங்க.